நடிகை குஷ்பு என்றாலே அவரது கொழு கொழு தோற்றம்தான் அனைவரின் நினைவுக்கும் வரும். அப்படியாக இருக்கும் குஷ்பு இப்போது அடையாளமே தெரியாமல் ஸ்லிம் ஆகி அனைவரையும் ஷாக் ஆக்கியுள்ளார். அவர் 20 கிலோ வரை எடை குறைத்தது எப்படி? அந்த ரகசியம் என்ன? குஷ்பு சொன்ன சீக்ரெட் இதோ. 90s கிட்ஸ்களின் பேவரெட் நடிகைதான் குஷ்பு. நதியா, ராதா, ரேவதி, ரேகா என ஸ்லிம் ஆன நடிகைகள் கொடி கட்டி பறந்த காலகட்டத்தில் குண்டான பெண்களும் அழகுதான் என அனைவரின் எண்ணத்தையும் மாற்றியவர் குஷ்பு. அப்படிப்பட்டவர் கடந்த சில வருடங்களாக தொடர்ந்து பல உடல் நல பிரச்சனைகளை சந்தித்து வந்தார். அவருக்கு முழங்காலில் பலமுறை அறுவை சிகிச்சையும் நடைபெற்றுள்ளது. அப்போதுதான் மருத்துவர்கள் அவரை உடல் எடையை குறைக்கச் சொல்லி அறிவுரை சொல்லி இருக்கிறார்கள். அதனால் ஒரு வருடத்துக்குள் அவர் 20 கிலோ குறைத்துள்ளார். அதன்பின் தொடர்ந்து தனது நியூ லுக் புகைப்படங்களை இன்ஸ்டாவில் வெளியிட்டு பலரையும் மிரள செய்துள்ளார். பலரும் அவரிடம் ஊசி மூலம் உடல் எடையை குறைத்தீர்களா என்று கேள்வி எழுப்பினர். அதாவது உடல் எடை குறைப்பு ஊசிகள் எடுத்தீர்களா என கேட்டனர். அதற்கு பேட்டி ஒன்றில் பதிலளித்துள்ள குஷ்பு, தினமும் காலை 1 மணி நேரம் உடற்பயிற்சியும் மாலை 45 முதல் 50 நிமிடங்கள் நடைபயிற்சியும் செய்வதாகவும், மாலை நடைபயிற்சி செய்ய முடியவில்லை என்றால் 1 மணி நேர உடற்பயிற்சியை கூடுதலாக செய்வார் என்றும் கூறியுள்ளார். அதோடு ஒழுக்கமான உணவு பழக்கம், நிலையான உடற்பயிற்சி முக்கியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். செயற்கை முறையில் எடையை குறைக்காமல் இயற்கையாக உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு மூலம் எடையை குறைத்துள்ளார் குஷ்பு. எதை செய்தாலும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றும் தனக்கு 20 கிலோ எடையை குறைக்க 1 ஆண்டு ஆனது என்றும் அவர் கூறியுள்ளார். இப்போதெல்லாம் இளம் நடிகைகளுக்கு சவால் விடும் அளவுக்கு ஸ்லிம் ஆகஸ்ட் ஆள் அடையாளமே தெரியாமல் மாறியுள்ளார் குஷ்பு. உடல் எடையை குறைக்கும் ஆசை மட்டும் போதாது, அதற்காக உழைக்கவும் வேண்டும் என்பதுதான் உண்மை. நடிகை குஷ்பு உடல் எடையை குறைப்பதற்கு அவருக்கு தினசரி நடவடிக்கைகளும் உதவியிருக்கிறது. காலையில் தினமும் 1 மணி நேரம் வர்க்அவுட் செய்த குஷ்பு, மாலையில் சுமார் 40 முதல் 50 வரை நிமிடங்கள் வாக்கிங் சென்றாராம்.